Welcome to Periyanayakiyamman Real Estate. நான் உங்கள் அருண் பேசுகிறேங்க. நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரா செம்மண் பூமி தார் ரோடு பேஸில் சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே பூமி தானுங்க. பூமி பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல தண்ணீர் வசதி உள்ள ஏரியாலேயே அந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. சுற்றியுமே விவசாயம் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு, வெங்காயம் எல்லாமே போட்டிருக்குறாங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பூமிங்க. அதான் மெயின் ரோடுங்க. இந்த மெயின் ரோடு எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா மடத்துக்குளம் போகிற மெயின் ரோடுங்க. இந்த பூமி குடிமங்கலம் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து உடுமலைப்பேட்டை போகிற ஸ்டேட் ஹைவேல குடிமங்கலங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாலு கிலோமீட்டர் வருங்க. வில்லேஜ் ஒட்டியே இருக்குதுங்க. அருமையான பூமிங்க. ஒரு கம்மி பட்ஜெட்டில் ரெண்டு ஏக்கரா இடம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அவங்களாம் இந்த பூமி மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மொத்தமாக எழுபது லட்சம் சொல்கிறாங்க. இடம் பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாங்க. நீங்கள் ரெண்டு பேர் வாங்கி வச்சுக்கிற மாதிரி இருந்தாலும் வச்சுக்கலாங்க. மொத்தம் இரநூத்தி ஐம்பது டு முந்நூறு அடி ரோடு ஃபேஸ் வருதுங்க ரெண்டு ஏக்கராவுக்கு. இந்த பூமி பார்க்குற மாதிரி ஐடியா இருந்தால் என்னோட கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. நன்றி, வணக்கம்.